கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு மற்ற வேலையை பார்க்குறேன். தம்பி உன் இது தானே, உன்னை நிறைவேற்றுறேன் பாரு. இப்ப கருப்பனும் அந்த முனியனும் அந்த ஐயனாரும் அந்த பூங்குழலி ஆத்தா உண்மையிலே சாமி அருள் உண்மையாக சாமி ஆடி இருந்தா தொண்டியில் டீ சாப்பிட்டா கூட கிளாஸை போட்டு ஜெயாமங்கலத்துக்கு ஆடி வந்துடுவேன். இந்த கூட்டத்தில் கருப்பே இருக்கா? இருக்கு. தத்துருவமாக கருப்பே இங்கே வரணும். எத்தனை பேர் செல்ல காணாமட்டு என்கிட்ட வரணும். எக்கோய் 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 ஹலோ. கருப்பு எங்கே பிறந்துச்சு? இந்த கருப்பு எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு?
வடக்கே வளநாடு வாலிகொண்ட நாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி, அடாதாம்பள்ளி கோட்டை அடையலாயிரம் பண்ண, மேற்கே மலையாளா அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய ஒரு வாரிசு இல்லடா, மலையாள நாட்டுக்கு தார வாத்து குடுடா என்று சொல்லி மண்டியிட்டு மடிப்பிச்ச கேக்குங்காலா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்னானா, நான் அறுபது பிள்ளைய எறும்பு கடிக்காம நான் விவரம் தெரிஞ்சு ஊட்டி வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த மனதார அறுபது பிள்ளையும் தார வாக்குறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதன் தாரவாக்க, அந்த மலையாளத்து மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கலே, அரசனுக்கு வாரிசு வந்துருச்சுடா. வீடு வீடாக சென்று அறுபது பிள்ளையும் ஒட்டி வளர்க்குதுடா மலையாள நாடு. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது. அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பசியில வட்டி நிலவாடுது. அப்ப மலையாளத்தை அரசே நாட்டை காக்க வழி இல்லாம இது என்னடா பஞ்சம்? நல்லா இருந்த மலையாள நாடு இந்த பஞ்ச வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசுகுண்டு கிராமத்திலிருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி வாக்குங்காலம் அந்த கோடாங்கி எடுத்து வச்ச குறியில சொன்னானா, எந்த நாளையிலையும் வராத பஞ்சம் இந்த மலையாள நாடு இன்னைக்கு பத்தி எரியுதுடா. இந்த பஞ்ச வர காரணம் என்னன்னு சொல்லி மக்கள் எல்லாம் வச்சிருக்கடா வெத்தலைய. இலை இன்னைக்கு அறுபது புள்ளைய ஒரு மாறி ஒண்ணு சேர்ந்து ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுக்கு நிக்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை கருப்பு அழிச்சு போறோம் என்று சொல்லி நாட்டை விட்டு என் கருப்பனை விரட்ட வழி தெரியாம அங்க கலங்குதுடா கதறுதுடா மலையாள நாடு. அப்போ ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா என் கருப்பனை மலையாளத்தை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளம்புதுடா கருப்பேன் பெட்டிய. அப்ப மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி தள்ளாடி வருதுடா ஒத்தையில.
எந்த ராகருப்பா?
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய வளர்த்த மலையாள நாடு இங்கே இருக்க உனக்கு இடம் இல்லடா என்று சொல்லி நான் வாரேன் மலட்டாட்டு தண்ணியில ஒத்தையில. நான் தமிழ்நாட்டுக்கு போய் நான் எந்த திசையில போய் உக்கார எனக்கு வழி தெரியலையே என்று கருப்பெம்பெட்டி மலட்டாட்டு தண்ணியில இறங்குது. அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த அழகு மலை வனக்காட்ட பதினெட்டு திருடர்களும் கொள்ளை அடிக்க வருங்காலம். அப்ப என் கருப்பேன் பெட்டி மலட்டாட்டு தண்ணியில வர்ற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி.
அந்த பதினெட்டு திருடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய். உனக்கு இதுவரைக்கும் நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு ஒரு அசகு பசகு வந்ததில்லை. நீ எடுத்தெறிஞ்ச ஈட்டிய இன்ன வரைக்கும் மீன் போகனதில்லை. இந்த செய்யாமங்கல கிராமத்தை காத்து கொண்டிருக்க என் ஐயனாரே கூட்டிக்கிட்டு இந்த பூங்குழி அம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, செய்யாமங்கலத்துல இருக்க ஜாமி வீரம் குறையல என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்டவனி பொட்டல வந்து தத்துருமா நிக்குதுடா பதினெட்டாம் படியா. என் பதினெட்டு படி கருப்பை வணங்கி
கருப்பனை நிப்பாட்டி இருக்கேன். அதுக்கப்புறம் தான் அழைப்பேன் தம்பி, பேசாம. என்ன கரத்திலும் பொன்னலால் குடிய எக்கோ கரப்பு ராமநாதபுரம் மாவட்டம் மாவட்டம் கமுதி வட்டம் செய்யாமங்கல் அருள்மிகு ஸ்ரீ பூங்குழலி அம்மன் பொங்கல் திருவிழா மற்றும் அருள்மிகு ஐயனார் குதிரை எடுப்பு விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த அற்புதமான புனிதமான மேடையை அலங்கரிக்கும் நிகழ்வாம். எங்க இருக்கு இந்த நோட்டீஸ்? எது அவசரப்பட்டு படிக்க முடியாத விளையாடா. கிறங்கி கிருத்து போய் அத்தி.
செய்யாமங்கலம் பிளாக் கார்ட் பாய்ஸ், எங்களது செய்யாமங்கலம் பிளாக் கார்ட் பாய்ஸ் இளைஞர் சார்பாக இன்று நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக்ஸ் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே அரை செங்கக்கல்லை தூக்கி வாமப் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவையிலும் சரி பேச்சிலையும் சரி தெம்மாங்கு குரலில் பாடக்கூடிய அன்பு தம்பி தொண்டி அருகாமல் உள்ள திணையத்தூர் மண்ணின் மைந்தன் கார்த்திக் ராஜா அவர்கள் மற்றொரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
என்னப்பு என்ன சொல்ல வர்றாரு? சரி, பேசக்கூடாது பேசக்கூடாது ப்ரோ, இருங்க ப்ரோ, நாடகத்தை கருத்து போடாதீங்க ப்ரோ.
ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய எனது அன்பு தம்பி புதுக்கோட்டை அருகாமல் உள்ள காவிரி நகரை சேர்ந்த செய்யாமங்கலம் புண்ணிய பூமியிலே பேர் வாங்கி செல்வேன் என்று வந்திருக்கிறான் இந்த தம்பி. எல்லாத்தையும் வாழ வைத்த செய்யாமங்கலம் மண்ணு உன்னை வாழ வைக்கும்.
அந்த பூங்குழலி ஆத்தாவை மனசுல நினைச்சுக்க, ஐயனாரை நினைச்சுக்க.
என் அன்பு தம்பி காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணிய பின்பாடல்.
தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. வெள்ளை என்ன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளை என்ன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளை என்ன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளை என்ன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. இந்திராணி பெத்தது புள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. அண்ணே, இந்திராணி பெத்தது புள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ள. சொத்து பத்து கோடி இருந்தும் அதுல பற்று வச்சு வாழ்ந்ததும் இல்லை. வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா? வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா? வானத்துக்கு உசுறு பெருசா, போசுப்பட்ட கஷ்டத்துக்கு நாடு பெருசா. தங்கமே, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க,
அது தேவரையா போசுதானுங்க. சொல்லுங்கண்ணே.
அண்ணே. தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? மனுஷனுக்கு ஆசைகள் நூறு, இவங்க மனசு நிலை ஆசைகள் ஏது? நாட்டுக்குத்தான் விடுதலை எல்லாம் இந்த நல்லவங்க கஷ்டம் தானையா. நாட்டுக்குத்தான் விடுதலை எல்லாம் இந்த நல்லவங்க கஷ்டம் தானையா. விடுதலைக்கு பின்னே இப்பத்தான் பலர் வேஷம் போட்டு கெடுக்கிறாங்க ஐயா. அன்னமே போசு ஐயா தேவர் பாருங்க, நம்ம நாட்டுக்குத்தான் ரெண்டு கண்ணுங்க. அண்ணே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க.
வெள்ளை என்ன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளை என்ன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளை என்ன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளை என்ன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க.
நன்றிண்ணே. சூப்பர், அருமை அருமை, சூப்பர், வாழ்த்துக்கள்.